வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் செய்முறை தேர்வுக்கு முந்தைய முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னாடி வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு ஒரு சில தினங்களில் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேதியும் குறிப்பிட்டிருந்தாங்க. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து சான்றிதழ் சரிபார்ப்புக்கான லிஸ்ட்டு அப்படின்றது ஜோனல் வைஸாக கொடுத்துருக்காங்க. இந்த ஜோன் சென்னை அப்படின்னு பார்த்தீங்க, டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மூணு மாவட்டத்துக்கும் இருக்கிற நபர்கள் மட்டும் இந்த லிஸ்ட்டில் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ வந்து கடலூர், திருப்பூர், ராமநாதபுரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு இதில் என்னோடய பேர் இல்லை அப்படின்னா அதில் இருக்காது. உங்களோட ஜோன் எதுவோ அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய பெயர் அப்படின்றது இருக்கும். தமிழ்நாடு மாவட்ட நீதித்துறையில் உள்ள நகல் பிரிவு உதவியாளர், அதாவது அந்த போஸ்டிங் என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலே சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மூணு டிஸ்ட்ரிக்டும் சென்னை பார்க்கணும். சான்றிதழ் சரிபார்க்கும் இடம், ஸோ பிளேஸ் எங்கே அப்படின்றத கொடுத்துட்டாங்க. Auditorium building, second floor, Madras high court campus, Chennai. இங்கே தான் வந்து நடைபெறும் அப்படின்றது. நேரம் காலை 9 மணி, திங்கட்கிழமை அன்று நடைபெறும் அப்படின்றத போட்டாங்க. அடுத்து வந்து ஒரு ஒருத்தர் பெயர், உங்களுடைய பதிவு எண், பெயர் நீங்களே தானா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒரே பெயரில் 2-3 பேர் இருப்பாங்க. அதனால் பதிவு எண்ணை வச்சு செக் பண்ணிக்கோங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எதுவுமே கொடுக்கல. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பதிவு எண் அதுதான் வந்து எல்லாருக்கும் வேறு வேறையாக இருக்கும். மற்றபடி பெயர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பெயரையும் இன்சியலும் சேம் ஒரே நபருக்கு 2-3 நபர்களுக்கு ஒரே பெயர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதை செக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய பெயர் தான் வந்திருக்கா அதில் அப்படிங்கிறத. அதே போல் என்ன டேட்டில் கொடுத்துருக்காங்க, என்ன டைமில் நீங்கள் வந்து அங்கே போகணும் அப்படின்ற தெளிவான விளக்கம் அதை பார்த்துக்கிங்க. ஏன்னா இங்கே வந்து 400 பேர் வந்து மண்டே போவீங்க. அதுக்கடுத்து டியூஸ்டே ஒரு ஒரு நாளும் இந்தந்த கேண்டிடேட்ஸ் நீங்கள் இந்த டேட்டில் தான் போகணும் அப்படின்றதும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் கரெக்டான டைம் அண்ட் டேட்டில் போகிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்துட்டு உங்களோட பெயரை சரியாக பார்க்காம, உங்களுடைய வரிசை எண் சரியாக பார்க்காம, நீங்கள் தானா அப்படின்றத தெரிஞ்சுக்காமல் வேறு வேறு நாட்களில் போயிடாதீங்க. ஸோ கண்டிப்பாக 16/7 இதுலேயும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த லிஸ்ட்டில் இருக்கிற நபர்கள் அந்த தேதியில் அந்த டைமில் போயிருக்கணும். இந்த நீங்கள் திங்கக்கிழமை போக வேண்டிய செவ்வாய்க்கிழமையோ, செவ்வாய்க்கிழமை போக வேண்டிய புதன்கிழமையோ போனீங்கன்னா அது எலிஜிபிள் கிடையாது. ஸோ அதனால் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் கரெக்டான தேதியில் உங்களுடைய பெயர் மேலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த கோபின்ற பேர் மேலே கூட இருக்கலாம். நீங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் பதிவு எண் பார்க்காம நீங்கள் பாட்டுக்கு வந்துட்டு முன்னாடி நாள் போயிடாதீங்க. ஸோ அதனால் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் தானே அப்படின்றத அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போக பாருங்கள். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.